வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.
ம்.
எவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கு விதவிதமாக பண்ணி காட்டுவேன்.
ஆ. பண்ணி காட்டலாம்.
எனக்கு ஏமாத்திட்டா நான் ஏமாத்துருவேன். கேப்டன் விஜயகாந்த் மாதிரி பேசுகிறாங்க.
ம் ம் ம்.
ஏய், என்ன மசாலாலாம் நல்லா வீடியோவில் தூக்குறேன்னு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ.
நான் சொன்னேன், என் மசாலா எது வரைக்கும் கேட்குதுன்னு பார்த்தியா அப்படின்னு.
என்ன தலைவா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
ஓகே, என்ன இன்னைக்கு சட்டை வேற சட்டையா?
ஆமாய்யா.
வா, ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுதுப்பா.
ஆமாம்.
சூப்பர். ஸோ என்ன இன்னைக்கு என்ன ஐட்டம்?
இன்னைக்கு வந்து முட்டை.
முட்டையா?
ஆமாம், மசாலா போட்டி முட்டை.
ஓ, அங்கே உங்கள் மசாலா போட்டு முட்டை குழம்பு.
ஆமாம், வறுத்துன முட்டை.
அடாடா. ஆ ஆ, ஆ. கறி குழம்பு, கறி குழம்பு, முட்டை குழம்பு, இது மீன் குழம்பு வச்சு நீங்கள் முட்டையா?
ஆமாம்
இது என்ன முட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிட்டீங்களா?
ஆமாம், அது வந்து பச்சையை போடக்கூடாது, வாசனை வரும்.
ஓகே.
இது வந்து முட்டை வறுத்துட்டு மசாலா போட்டு வறுத்துட்டு செய்யணும் பார்.
ஆ ஆ ஆ. ஓகே, இப்போ இந்த முட்டை வந்து உடச்சி ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டீங்க.
ஆமாம்,
ஏன்னா அதில் எதனா போட்டீங்க, உப்புக்கு போட்டிருக்கீங்களா?
உப்பு இதில் கிடையாது, அது எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. அடாடா. ஆ பாப்பா, மசாலா எல்லாத்துக்கும் மசாலா தான் போகுதுப்பா. ஆ, எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
எண்ணெய் ஊற்றிட்டா இப்போ கடு போட்டு விட்றேன்.
Okay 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 okay. ஆ, கறி குழம்பு மீன் குழம்பு வச்சாரு எல்லாம்.
முட்டை வந்து அதில் கோயம்புல ஊற்றுனா திரி திரியாக ஆகிப்படும், பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட் இருக்காது.
ம் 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 ம்.
இது வந்து வேற லெவலில் இருக்கும்.
வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம், இது வறுத்துட்டா வேற லெவலு.
எப்பா. ஆ ஆ ஆ ஆ.
கருவேப்பிலை போட்டுடுறேன்.
ஆ அப்பா, பட்டாசுமே வெடிப்பா டப்ப டப்ப டப்பன்னு. போன வாரம் மீன் குழம்பு வச்சோம், தேலி மீன் குழம்பு வச்சோம்.
ஆமாம், இந்த வாரம் வந்து முட்டை.
இன்னைக்கு வந்து முட்டை. முட்டை.
ஆமாம், பச்சை மிளகா தக்காளி.
ஆ. ம்.
இது புது ஐட்டமாக போடுறேன்.
புது ஐட்டமா?
ஆமாம் ஆமாம்,
அதாவது சிம்பிள். ரொம்ப காசு கீசு கையில் கறி வாங்க காசு இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம், செய்யலாம்.
இது மாதிரி செய்யலாம். கறி வாங்க முடியலன்னா இது மாதிரி செய்யலாம்.
ஆ
அதே மாதிரி இன்னொன்று ஐட்டம் இருக்குது செய்கிறேன்.
இருக்குதா?
ஆமாம்
ஆ, நிறைய வித்தை இருக்குதுப்பா. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு வச்சுங்க.
ஆமாம்
ஒவ்வொன்றும் வந்துக்கினே இருக்கும். போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்,
ஆ ஆ. ம்
இது மாதிரி செஞ்சுட்டு இல்லைன்னா இதே மசாலா போட்டு வறுத்து கோயம்பாட்டம் வச்சு முட்டையை வேவடிச்சு பத்த பத்தியா பண்ணி அப்படியே கோயம்புல விட்டுணும் மசாலால.
ம் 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 ம். ஓஹோ,
அப்படி வச்சு அந்த வெறும் சோறை சாப்பிட்டா வேற லெவல் வேற இருக்கும்.
வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம்,
எப்பா.
எத்தனை பேர் லைக் பண்றாங்கன்னு பாக்குறேன். இன்னும் மசாலா போடுறேன்.
ம், பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
எனக்கு கேட்குறாங்க நிறைய பேர் இடத்துல மாறு வேஷத்துல போனா கூட பிடிச்சிக்கிறாங்க.
பிடிச்சிக்கிறாங்களா?
ஆமா, ஏம்பா மசாலாக்கார நீ தானேன்னு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ. ம் ம் ம். மசாலா மன்னன்
மசாலா மண்ணன்னு சொல்லி போட்டுருவேன்.
பிடிச்சிக்கோங்க.
நல்லா மக்கள் நல்லா பேசுறாங்கல்ல?
ஆமா பேசுறாங்க ஐயா.
அதான் முக்கியம் நமக்கு.
ஆமா, கேப்டன் விஜயகாந்த் மாதிரி பேசுறாங்க.
ம் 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 ம்.
ஏய் என்ன மசாலாலாம் நல்லா வீடியோல தூக்குறேன்னு கேக்குறாங்க. நான் சொன்னேன், என் மசாலா எது வரைக்கும் கேக்குதுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லுவேன்.
உலகம் ஃபுல்லா கேக்குது.
ஆமா,
அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், லண்டன்,
எல்லா ஊர்ல போகுது ஐயா.
துபாய், ஈரான், ஈராக் எல்லா ஊருக்கும் போகுது. நான் ஒரு நாளைக்கு படிச்சு காட்டுறேன் கமாண்டை.
ஆமா சார்.
அவங்க இப்போ கமாண்டுக்கு எழுதி அனுப்புறாங்க இல்லையா?
ஆமா.
நான் பொறுமையா உட்காந்து படிச்சு காட்டுறேன். என்ன போட்டுறாங்க பாரு, என்ன ஊர்ல இருந்து படிச்சு காட்டுறேன், படிச்சு காட்டுறேன்.
சரி ஐயா, நான் கொஞ்சம் படிக்கல, நீங்க படிச்சு காட்டினா எனக்கு தெரியும். நான் படிக்கலன்னு கூட 1000 வேலை எனக்கு தெரியும்.
ம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
1000 வேலை இருக்குது, 1000 பிசினஸ் இருக்குது என்கிட்ட.
இது
ஆமா, நான் ஒரு கடை போட்ட நான் தான் முதலாளி.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். சார், நீங்கள் யார் வீட்டுக்கும் போய் வேலை செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. நம்ம ஆளுங்க இல்லை, அவங்க கைத்தொழில் தான் இல்லை.
ஆமா, இல்ல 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 இல்ல, அடுத்தவங்க வேலை பண்ணி நம்ம சாப்பிட்றதோட நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆ ஆமாம், செஞ்சா சாப்பிட்டா கிடைச்சா சாப்பிடுங்கன்னா பட்னியோட இருந்துருத்தோட அடுத்தவங்க வீட்டுக்கு போய் வேலை செஞ்சு நான் பார்த்தது கிடையாது.
ஆமா,
ஆ ஆ ஆ ஆ ம்,
அடுத்தவங்க வேலைக்கு நம்ம போகலாம், துட்டும் கொடுப்பாங்க தான், அது பெருமை கிடையாது. நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா தம்ப சாப்பிடலாம். என்னன்ற
சாப்பிட்லாம். கரெக்ட் கரெக்ட்,
கஷ்டப்பட்டு சாப்பிட போறோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்,
அடுத்தவங்க கொடுக்கணும், நம்ம சாப்பிடணும்னு அந்த எண்ணெய் வச்சிருக்க கூடாது.
வச்சிடக்கூடாது. சார், முட்டை நம்ம நாட்டுக்கோழி முட்டையா இல்லை கடையில் இருந்தாங்க?
கடையில தான் வாங்கி வந்த ஐயா, நாட்டுக்கோழி முட்டை இப்போ வாங்க முடியாது.
கடையில் இருந்தாங்க வாங்க முடியாது. என்னென்ன வளர்க்குறீங்க வீட்டில் செல்ல பிரியாணிகள்?
நான் செல்ல பிரியாணி வந்து ஒரு பார் ஒரு ஜிம்மி நாய், அது பேர் கரப்பானி விட்டுருக்குறேன், கோயில் பேர் தான் விட்டுருக்குறேன்.
ம் ஆ ஆ
அவர் எங்களுக்கு காவல் காக்கிறவர்.
ஓஹோ,
எந்த திருடன் வந்தாலும் ஓ நீ சொன்னவொடனே ஏந்திரிச்சு உட்காந்துருவோம்.
உட்காந்துரும். ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அதனால செல்ல பேர் ஒன்று இருக்குது, எங்கள் வீட்டுக்காரம்மா ஒன்று இருக்குது.
அப்படியா? அதுவும் செல்ல பிரியாணி தானா?
ஆமா, நான் போடுற மசாலால என் வீட்டை விட்டு கூட நவராது.
அது என்ன பேரு? அது என்ன பேர் விட்டுருக்கீங்க?
அது பேர் கண்மணி. 3 பொண்ணுங்களுக்கு வந்து 2 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ம் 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 ம்.
2 மாப்பிள்ளைங்க இருக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு பொண்ணு, மருமவ, பையன் எல்லாரையும் கூட்டு, நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, எல்லாரையும் காட்டுங்க.
காட்டுறேன் காட்டுறேன். ஆமா ஆமா ஆமா, அவ பண்புடி பாட்னாய் தான்.
ஆ ம்
சைக்கிளெல்லாம் விடுவான், 2 கை விடுவார் பாரு, 2 கால் தூக்கி போடுவாரு.
ம் ம் ம். சைக்கிள்லையா?
ஆமா, பிரேக் எல்லாம் கையில பிடிக்க மாட்டான், 2 கால் மட்டும் கீழே போட்டுருவாரு.
ஆ, பெரிய ஆ
இதெல்லாம் தேஞ்சு விடும்.
ஆ சின்ன பையனாவா?
ஏ தம்பி, எங்க வயசுக்கு அவங்க ஆட்டம், நீங்க அப்பா ஓட போறீங்கப்பா,
ம்.
நீங்க எப்ப ஆட்டம் போடுங்க.
நம்ம மசாலா குழம்பு இஞ்சி பூண்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்களா?
ஆஹா,
ஆ ஆ ஆ ஆ.
பூண்டு மட்டும் போடுவோம், அதுவும் உரிச்ச பூண்டு போடணும்.
ம். உரிச்ச பூண்டு போடணும்.
ஆமா, இஞ்சி சேர்த்துக்க மாட்டேன் நான்.
ஆனா இஞ்சி சேர்த்துக்க மாட்டீங்களா? ஏன்னா காரணம் இருக்கா என்ன?
ஆமா, இதுல காரம் இருக்குதுல்ல அதிகமா.
அதிகமா காரம் கத்தால.
அது வந்து மசாலால போடாதே செய்யலாம். அது மசாலால போட்டோன்னா இஞ்சி வந்து ரொம்ப காரம் கொடுத்துரும், பசங்க தின்ன மாட்டாங்க.
ம் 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 ம். ம். காரம். ம் ம்.
இது கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கனால பசங்களும் சாப்பிடுவாங்க.
ம். சாப்பிட்றாங்க. மெயினாக பசங்க சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கிறீங்க நீங்களா?
ஆமா ஆமா.
ஆ.
அப்ப நம்ம சாப்பிடும் போது அந்த குழந்தை வீங்கினா எப்படி இருக்கும்?
ஆமாம்
தொண்டையில இருக்கிற சோறு கூட இறங்காது.
ஆமாம். இப்போ நீங்கள்
அதுங்க சாப்பிட்டு எனக்கு ஆயிடுச்சு போன போகுது. அது
கரெக்ட். இப்போ நீங்கள் செய்யறது வந்து இந்த என்ன அது மசாலா, முட்டை மசாலாவா?
முட்டை மசாலா.
முட்டை மசாலா வேற லெவலில் இருக்க போகுது.
ஆமா ஆமா.
நீங்கள் முட்டை மசாலா
இந்த மசாலா யாரும் செய்ய மாட்டாங்க, காட்டுறேன்.
செய்ய மாட்டாங்க. ஆ ஆ. ம்
இதுல வெங்காயம் கிடையாது, தக்காளி பச்சை மிளகா ரெண்டும் தான்.
ம் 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 ம்
நல்ல எண்ணெய் ஓட்டி இது மாதிரி வதக்கணும்.
ம்
வதக்கிட்டா இப்போ மசாலா போடணும்.
ம் ம். நம்ம மசாலா.
ஆமா,
ஓகே.
இது கடை மட்டும்தான் கிடக்கும், ஆனா பொருள் இருக்காது.
ம். உள்ள எதுவுமே இருக்காது.
ஆமா, இது இறக்கி விட்டேன்னா கடை மட்டும்தான் இருக்கும்.
ஆ
எனக்கு கடை தான் கொடுப்பாங்க, பொருள் கொடுக்க மாட்டாங்க.
இருக்கும். ஆ ஆ, ஆ. கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வதக்கிட்டு முட்டை போடணுமா?
ஆமா,
ஓகே.
ஏன்னா முன்ன வறுத்துருக்குறோம்ல முட்டை.
ம் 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 ம். ஓகே. மசாலா வதங்கின உடனே.
இப்ப மசாலா ஆகி போச்சுல்ல, இது பாரு வறுத்த முட்டை.
ஆ ஓகே.
இது கறி ஆட்டமே இருக்கும் அள்ளி தின்றதுக்கு.
ம் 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 ம்
அந்த மசாலாக்கு இப்படி எப்படி கேட்கும் பார். இதெல்லாம் சாப்பாடுல வச்சு துண்ணா தம்மா துண்டு குழந்தை கூட துண்ணும்.
ம் ம். நல்லா ட்ரை பண்ணி இறக்கணுமா?
ஆமா, நம்ம குஸ்கா கிஸ்கா போட்டு எப்படி அடிக்கிறாங்க.
ஓகே. ஆ, அந்த மாதிரி.
ஆமா, சிக்கன் ரைஸ் போட்டு இப்படி அடிக்கிறாங்க பார் மாஸ்டர் அப்படி சொல்லி அடிக்கணும்.
ம் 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 ம். என்ன மாடு வராமத்துக்காக தட்டி கட்டிருக்கீங்களா?
ஐயா,
கொம்பு கட்டிருக்கீங்க மாடு வராம இருக்கிறதுக்காகவா?
இங்க இந்த வேலைக்கு தாண்டி யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது. ஆ?
நம்ம மசாலா வரைக்கும் கேட்டாங்களா ஓடி வந்து உயிர்ந்துருவாங்க.
ம்.
சல்ஜா சல்ஜா.
ஐயா, இதுதான் முட்டை ரைஸ்னு சொல்லுவாங்க சில பேர்.
எக் இப்போ சாப்பாடு போட்டால் எக் ரைஸ் அதில் ஆ ஆ ஆ ஆ
ஆமா, எக் ரைஸ்னு சொல்லுவாங்க சாப்பாடு போட்டுட்டா. ஆனா இது தனியா செஞ்சா வேற லெவல்ல நம்ம மசாலாவோட இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கும். ம் ம்
இது கறியே போட வேணாம்.
போட வேணாம்.
பிடிக்காதவங்க எல்லாம் நல்லா இது வந்து நல்லா டேஸ்டா இருக்குன்னு வாயில தட்டி போச்சுன்னா இதுதான் செய்வாங்க.
ம் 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 செய்வாங்க.
இது சீக்கிரம் முடியுது சமையல் இது.
ஆ ஆ கறி கிறி வாங்க காசு இல்லை, டைம் இல்லை அண்ணா டக்குன்னு.
காசு இல்லைன்னா ஆமா, முட்டை வந்து தனியா ஒடிச்சு வறுத்து எடுத்துக்கணும்.
ஆ ஆ ம் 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 ம்
நம்ம மசாலா கிசாலா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கின உடனே தான் அந்த முட்டை இதுல போட்டணும்.
ம் முட்டை நீ வெங்காயம் எதுவும் போடல, வெறும் தக்காளி பச்சை மிளகா தான்.
வறுத்த முட்டை. ஆமா ஆமா
முட்டையை வந்து முன்னாடியே ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டீங்க.
ஆமா, மசாலா அரைக்க சொல்லாது, வெங்காயம் அதுல போயிடுது, உப்பு மசாலா அதுல போயிருக்கும்.
ம் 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 அதில் போயிடுது.
இப்போ இதுல வந்து டேஸ்ட் இறங்கிடுது.
ம்
கேரட் பீன்ஸ் கூட போடலாம்.
காய் வேணா போட்டலாம்ல, பிடிச்சவங்களுக்கு போடலாம்,
காய் போடலாம், பிடிச்சவங்களுக்கு போடலாம். சில பேர் பிடிக்கலன்னா இது மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம்.
இதெல்லாம் வறுத்துட்டு வேற லெவல்ல நம்ம பார்ட்னரை சாப்பிட்றாங்க பாரு.
ம் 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 ம்
சரக்கு எல்லாம் நண்பன்கள்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க பாரு.
ஆமாம்.
அது மாதிரி வச்சாங்கன்னா இங்கே வந்து கடை தான் கொடுக்கும், ஆப்பே கொடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் கிடைக்காதுல்ல, கலாயை கூட நக்கிடுவாங்க.
நீ அதில் இருக்கிறது ஒன்றும் கிடைக்காது. ஆமாம் ஆமாம். ஓய் மீட்டு பரபாச்சா தாத்தா பார், மசாலா இன்னும் கொஞ்சம் போடுறதுதானே கேட்குறாரு.
ம்
இதெல்லாம் சுடு சோறில் வச்சு சாப்பிட்ற எப்படி இருக்கும் தெரியுமா?
வா, சாப்பாடு செஞ்சிட்டீங்களா?
ஆமாம், செஞ்சுருக்கிறேன் ஐயா.
அப்போ லைட்டாக போட்டேன்.
தட்டு மணி கிலோ.
ஆ அவ்வளோதான், சாப்பிட்டா தான் அது திருப்தி ஆகுது.
ஆமாம் ஆமாம்
ம் அப்படி நல்லா சோறு வடித்து நல்லா ஆற வச்சு இதில் கொட்டி அப்படியே கலர்னா எக் ரைஸ்.
ஆமாம், எக் ரைஸ் மாதிரி ஆகிப்போடும்.
ம்
ஆனால் வெளியே எடுத்து போகிறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது சாறு வந்து சாப்பாடு வந்து கெடுக்காது.
நல்லா இருக்குங்களா? கெடுக்காது. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்க கூட கொடுத்து அனுப்பலாம்.
ஆமாம் ஆமாம், இது கலரி கொடுத்து டப்பில் வச்சு அனுப்புனா ஒரு சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க.
ஆ ம் மிச்சம் வைக்க மாட்டாங்க. பார்த்துங்க மக்களே, தாய்மார்களே, இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையான ஒரு டிஷ்ஷு பண்ணியிருக்காரு ரஞ்சன்.
ஆ
நீங்கள் பசங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்,
ஆமாம், அவ்வளோ காரம் இருந்தால் கூட காரம் கம்மியாக பண்ணி கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஆமாம்.
ஆமாம், இது நம்ம காரம் சாரம் சாப்பிட்ற ஆள்னால கொஞ்சம் காரமாக போட்டுக்கிறோம்.
ம் ம் காரம் போட்டுருக்கீங்க.
நம்ம மசாலாவில் வந்து ஒரு கலப்படம் கிடையாது. ஆதி காலத்துலேருந்து வரைக்கும் சாப்பிட்டுக்கின்னு வரோம்.
கிடையாதுல்ல? ம் ம் ம்
छोरी जापड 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 कोला गर्छु भुक भाग बनती जात।
அவளே மசாலா சின்ன பொண்ணு வருது. நம்ம மசாலா போய் சின்ன பொண்ணுக்கு எப்படி இட்டி வருது பார்.
வாசனை. ஆ.
இது முட்டை ஃப்ரை மாதிரி இருக்கும்.
முட்டை ஃப்ரை.
ஆமா, கறி கூட வேணாம்.
ம்.
அப்படியே அந்த ஒயிட் சோறுல போட்ட வேற கலர் மாறிவிடும்.
ம். MGR colour.
MGR MGR தான், சிவாஜி சிவாஜி தான்.
சிவாஜி தான்.
जाफत खा पेट मीट खेलो.
ம்.
என்ன சொல்ல ஐயா, கண்டிஸ்ட் ரொம்ப உயுது.
ஆ, சட்டை மாத்திருக்கீங்க, பரவாயில்ல. இனிமே கஞ்சிஸ்டி அது.
ஆமா, இந்த தட்டு வேற. இது வந்து இந்திக்காரர் கொடுத்தாரு.
அப்படி தட்டா?
ஆமா, இப்போ நான் பொருள் வாங்க போறேன்ல, அது கிஃப்ட்.
ம் ம் ம். கிஃப்ட்டு.
पाणी भरी
ம்.
ஆமா, அடுத்தது இட்லி குண்டா தரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
नको. पहिले रजनी
சொன்னாரா?
ஆமா
हा खूप
இட்லி வருமானு தெரியலையே.
ஆமா, சும்மா மசாலா போட்டு இப்போ வேற
ம்.
पाणी जातन जापा
வந்துருது.
ஆ ஆ ஆ.
ஒரு பிடி பிடிச்சிடுறேன்.
அப்பா போடு.
थोडं कळवलो जापा खमटी काढू.
இப்படி சாப்பிட்டா தானே உடம்பு ஏறும்.
உடம்பு ஏறும். ஆமாம். எப்படி இருக்குது உப்பு காரலாம்?
கரெக்டாக ஒரு வேளை நின்று போச்சு.
அப்பா.
நீர் எரிஞ்சியாசே ரத்தம் ஏறும்.
ம்.
நீர் போயிட்ட கூட நம்மளுக்கு ரத்தம் வரும்.
ரத்தம் வரும்.
காண்டு வாட்டத்தில் போயாச்சு.
ஆ.
नको का त्यो தனியா एकदम एक வாரம் नुको त्यो एक வாரம் नुको அல்தோது கடுகு மாட்டேன்.
என்ன தாத்தா என்ன சொல்றாரு?
இல்லை இல்லை, மீன் எடுத்தானே விட சொல்கிறாங்க.
ஆ? ஆ,
ஆனால் மீன் அது ஒரு வாரம் முன்ன செஞ்சது, இப்போ செய்யுது.
ஆமாம். இல்லை பரவாயில்ல, மீன் ஒன்றும் இது பண்ணிக்கலாம்.
தாத்தாக்கு மசாலா கொடுக்கலன்னு சொல்லி கோவம் ஆயிட்டாரு.
கோவமாயிட்டாரா? ஆ ஆ.
தாத்தா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இரு
அவங்க நிறைய நிறைய போட்டு
ம்
ஐயா, மக்களுக்கெல்லாம் காட்டுறேன்.
சாப்பிட்றாங்க, நம்ம சும்மா ரவை வந்து கொடுக்குறாங்க.
ம்.
தோன் காய்
அவங்களுக்கு காட்டிட்டு நான் அடுத்தது நம்ம முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம், அவ்வளோதான்.
நம்ம சூடாரம் தண்ணி தான் கை பீ.
ஆ. ஓகே.
ஏ போய் பானி நொக்கத்தி ஹாத்து.
ம்
நம்மளுக்கு தண்ணி கூட தேவையில்லை.
ம் ம்.
தண்ணி கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிடுவார் ஐயா.
தேவையில்ல.
ஏன்னா அந்த காரம் எச்ச எழுதுல
ம். ஆ, அப்படியே ஊறுது.
இன்னும் பானி பண்ணி ஹட்னாக்கோ
அதே வந்து தண்ணி ஆகி போதும்.
சாப்பிட சாப்பிட எச்ச ஊறி உள்ளே போயிடுது. ஆ, தண்ணியே தேவையில்ல.
ஆமா, தண்ணி வேணாம். தண்ணி சாப்பிட்டா சீக்கிரமே வயிறு ரொம்ப போடும்.
பாகராஜா ಹತ್ತಿರ ಮುತ್ತಿರ ಬೀದದ ಗಿಂಬ
ரொம்ப போடும்.
உன் மசாலா கிடைக்காது எனக்கு.
ಚೂರು
அப்படியா?
ஆமா,
ஓகே ஓகே. ஐயோ. ம்
பார்க்குறவங்க வீடியோல சொல்லுவாங்க பாரு, என்ன முட்டை சிப்ஸ் சாப்பிட்டேன் நான்
ம்.
பானி ஆகுது அங்க அவன்
பார்த்தேன்
முட்டை மசாலா
கேனமாகுது.
என்ன எல்லாம் சாப்பிட விட்டு.
இல்லை, நீர் ஏறுமுன்னு மாணவரியா துண்டுறாரு.
ஆ
இப்போ துண்ணுட்டா எங்களுக்கு எப்படி பத்தும்?
ஆ, இரு இரு, சும்மா சாம்பிள் தான் அது.
இருக்குது தாத்தா, உனக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
இப்போ ஒன்றும் திரும்பி சாப்பிடுவார், நாங்கள் சாப்பிட சொல்லல.
சாம்பிள் அது. இந்த நெப்போலியன் சாப்பிட்டு காமிப்பாரு.
ஆமா,
அப்ப ரெண்டு வாட்டி சாப்பிட்டா எங்களுக்கு எங்க கிடைக்கும்? நம்ம ஏன் சும்மா இங்க உட்காந்து கிடக்கும்?
தாத்தா போடுறேன் தாத்தா.
போறாரு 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 இருக்கு.
இதோ ஐயா உங்களுக்கெல்லாம் வீடியோ காட்டுறேன். அங்கங்க எனக்கு மடக்கி கேக்குறாங்க. மசாலா ரெடி பண்ணிடலாம் சார் சீக்கிரமா.
ரெடி ரெடி ரெடி. நீங்க ஃப்ரீ ஆகுங்க, ரெடி பண்ணிடலாம். ஓகே, முட்டை மசாலா இந்த வாரம். அடுத்த வாரம் என்ன போடலாம்?
அடுத்த வாரம் வந்து நம்ம இது பன்னிக்கறி போட போற தாத்தா.
பன்னிக்கறி.
நான் வந்து மசாலா அரைச்சிட்டு நம்ம பகடா.
பகோடா பகோடா.
பகடா குழம்பு அதுவும் காட்டுறேன் பார்.
பகோடா மசாலா போட்டா?
ஆமா.
Okay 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 okay.
தாத்தா பன்னிக்கறி போட்டுட்டும், அவர் 2 கிலோ போட்டுட்டும், நான் 1 கிலோ பகடை போட்டு நல்லா குழம்பு பண்ணி காட்டுறேன்.
காட்டுறீங்க.
நம்ம மசாலால எப்படி சாப்பிட்றேன்னு பார்க்கட்டும்.
ஓகே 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 தல, வீடியோ பிடிச்சிருந்தா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. எவ்வளவு பேர் லைக் பண்றாங்களோ அத்தனை பேருக்கு விதவிதமா பண்ணி காட்டுவேன்.
பண்ணி காட்டலாம்.
எனக்கு ஏமாத்திட்டா நான் ஏமாத்துருவேன்.
ஏமாத்திடுவீங்க.
உங்களுக்கு மசாலா கொடுக்க மாட்டேன் அப்புறம்.
கூடிய விரைவில் பொங்கலுக்குள்ள மசாலா கொடுத்துடலாமா?
கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஆமா.
ஓகே ஓகே ஐயா, ரொம்ப நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி. பானி பரவாயில்ல.
பானி.